அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். செல்வம் சேர்றதுக்கு பல வழிவகைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் சில வழிமுறைகளை நம்ம தொடர்ந்து கடைபிடிச்சாதான் நம்ம வீட்டுல எப்பவுமே செல்வமும் சேரும், அதே சமயம் ஆனந்தமும் குடிக்கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. சரி, அதுல முதன்மையா நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, சந்தனம், துளசி, சங்கு, முத்து இதை எல்லாத்தையும் ஒரு மஞ்சள் துணி அல்லது மஞ்சள் பை ஏதாச்சும் உபயோகிக்காத துணியில இதை நல்லா மடிச்சு உங்க வீட்டுல பூஜை அறையிலையோ அல்லது நீங்க வச்சிருக்க பணப்பெட்டி அல்லது பீரோலையோ பத்திரமா வைக்கணும். அதுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா தொடர்ந்து பூஜைகள் செய்யணும். பூஜைகள்னா ரொம்ப அதிகமாவெல்லாம் எதுவும் இல்லை. அகர்பத்திகள் பொருத்தி அதே போல சூட தீபார்த்தனை காமிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா கடைக்கு போய் கட்டாயம் உப்பு வாங்கிட்டு வாங்க. வாங்கிக்கிட்டு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில அதை கொட்டி வைக்கணும். இந்த உப்பு அப்படிங்கிறது ரொம்பவே மங்களகரமான பொருளா கருதப்படுது. அப்படி அதை வாங்கிட்டு வந்து வைக்கும் போது உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்தன வாசம் வீசக்கூடிய அகர்பத்திகளை மட்டுமே தேர்வு செய்யுங்க. அப்படி தேர்வு செஞ்ச அகர்பத்திகளை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்க வீட்டுல பொருத்தி வைக்கலாம். பூஜை அறையில அந்த வாசம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்போது உங்க வீடு எப்பவுமே மங்களகரமானதா இருக்கும். அப்படி மங்களகரமா மாறும் போதே உங்க வீட்டுல செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். பெரும்பாலும் வீட்டுல கோலம் போடுறீங்க அப்படின்னா அரிசி மாவு கோலத்துக்கே முன்னுரிமை கொடுங்க. அப்படி அரிசி மாவால நீங்க கோலம் போட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல செல்வ செழிப்பை உண்டாக்கும். உங்க வீட்டுல நிதி நிலைமை ஒரே சீரா வைத்து கொள்ளவும் அது உதவும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. பெரும்பாலும் எண்ணெய் தீபம் போடுறீங்க அப்படின்னா விளக்கெண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ நெய்யையோ இழுப்ப எண்ணெயோ தேர்ந்தெடுத்து விளக்கு போடுங்க. அப்படி இல்லைன்னா 7 எண்ணெய்கள் கலந்தது கடையில விற்கும். அந்த எண்ணெயை வாங்கி வீட்டுல விளக்கு போடும்போது உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. வீட்டை சுத்தி நீங்க நெட்லிங் மரம் அப்படி இல்லைன்னா தென்னை மரத்தை வளருங்க. ஏன்னா இது மிகவும் உயரமா வளரக்கூடிய மரம். அது நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கும் போதும் நம்மளோட செல்வாக்கும் அந்தஸ்தும் அதே போல உயரும் அப்படிங்கிறது ஐதீகமா கருதப்படுது. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அகலவும் நம்மளை பிடித்திருக்க பீடைகள் அகலவும் ஒற்றை கண் தேங்காயை வாங்கி உங்க வீட்டோட 4 பக்கத்துலயும் வைக்கும் பொழுது அதன் மூலியமா திருஷ்டிகள் அடிபட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் நீங்க பணம் வைக்கக்கூடிய அந்த பீரோ வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருந்ததுன்னா அந்த பீரோல எப்பவுமே பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லப்படுது. ஒருவேளை நீங்க சம்பளம் வாங்கிட்டு வர்றீங்க, இல்ல உங்க கைக்கு புதுசா பணம் வருதுன்னா அந்த பீரோக்குள்ள வச்சிருங்க. குறைந்தது ஒரு மணி நேரம் ஆச்சு அதை செலவு பண்ணாம வச்சுட்டு அதுல கொஞ்சமா எடுத்து செலவு பண்ணி பழங்க. அப்படி இருக்கும்போது அந்த பீரோல கட்டாயம் பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும்.
பெரும்பாலும் 11 to 1 மதிய நேரம் இருக்கு இல்லைங்களா, 11ல இருந்து 1 மணி வரலும், சாயந்தரத்துல 6ல இருந்து 7 மணி வரலும் எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் செல்வத்தை கடனாவோ அல்லது இனாமாவோ கொடுக்காதீங்க. அந்த மாதிரி கொடுக்கறது மூலியமா செல்வ வளம் நம்ம வீட்டுல குறையும் அப்படின்னு குறிப்பிடப்படுது.
வீட்டில் துர்சக்திகள் இருக்குது, அதை போக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சின்ன விமோசனம் உங்களுக்கு தெரிய வரும். நம்ம video வை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவருமே பலனடையட்டும். பொதுவாக சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறது வீட்டில் இருக்க துர்சக்திகளை விளக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அதில் முதலாவதாக சொல்லப்படுறது வீட்டில் நல்ல வாசனையான சாம்பிராணி போடுறது. அதில் இந்த மூலிகை சாம்பிராணி போடுறது அப்படிங்கிறது வீட்டில் துர்சக்திகளை அண்ட விடாது. வீட்டில் எப்போதுமே விளக்கு எரிய வைக்க வேண்டும். காலை மாலை இரண்டு நேரமே வந்துட்டு வீட்டில் இருளடையாமல் விளக்கு ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக துர்சக்திகள் வீட்டில் அண்டாது. ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த உப்பு, கல்லுப்புக்கு வந்து துர்சக்திகளை போக்கக்கூடிய ஆற்றல் உண்டு அப்படின்னு சொல்லப்படும். என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வீட்டில் அதிகமான துர்சக்திகள் இருப்பது உங்களுக்கு தெரிய வருதுன்னா எப்படி தெரிய வரும்? வீட்டில் ஒரு மாதிரி வாடை வீச ஆரம்பிக்கும், வாசனை மாதிரி வாடை வீச ஆரம்பிக்குது அப்படின்னாலே அங்கே எதிர்மறை சக்திகள் அதிகமாகுது அப்படின்னு புரிஞ்சு கொள்ளலாம். துர்சக்திகள் ஆக்கிரமிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல வீட்டை நல்லா சுத்தமாக கழுவி விட்டுட்டு மாட்டோட கோமியம் கிடச்சதுன்னா வாங்கி வீட்டில் தெளித்து விட்டுட்டு, ஏதோ மறைவான இடம், உங்கள் ஹால் இருக்குது இல்லை பெட்ரூம் இருக்குது, எந்த இடமா இருந்தாலும் சரி, அங்கே உங்களால் அந்த எதிர்மறை ஆற்றலை உணர முடிகிறது அப்படிங்கும் போது ஒரு கண்ணாடி டம்ளர், அந்த கண்ணாடி டம்ளரில் கைப்பிடி அளவு வந்துட்டு கல்லுப்பை எடுத்து போட்டு ஒரு 2 நாளைக்கு அப்படியே வச்சுருங்க. அந்த 2 நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதை எடுத்து கொண்டு போய் ஓடுற நீர் இருக்கும் இல்லையா, நீர்நிலைகளில் வந்துட்டு விடணும். அல்லது கேணி இந்த மாதிரி இடத்துல போடுவாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னா நம்ம வாஷ் பேஷன் இருக்குது இல்லையா, அதில் தண்ணீர் நல்லா திறந்து விட்டு அந்த உப்பை வந்துட்டு போட்டுருங்க. கரைஞ்சி அப்படியே போகட்டும். அதை நீங்கள் தொடக்கூடாது. குறிப்பாக அந்த உப்பை வந்து நம்ம தொடக்கூடாது. எதிர்மறை சக்திகளை எல்லாம் ஈர்த்து வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை பண்ணும்போது குறைந்தபட்சம் நம்மளுக்கு அந்த ஒரு ஆற்றலை உணர முடியும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தியாகாத நம்மளால் உணர முடியும். இன்னும் ஒரு படி மேலே போனீங்கன்னா ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் எடுத்துக்கிட்டு அந்த சிவப்பு நிற வஸ்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டு நல்ல ஒரு மூட்டை மாதிரி சின்ன முடிச்சு மாதிரி போட்டு கட்டி நிலைவாசலுக்கு மேலே கட்டி விட்டுருங்க. வீட்டுக்குள்ளே எதிர்மறை சக்திகளை விடவே விடாது. அது வரும்போதே என்ன பண்ணிடும்னா தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். சில பேர்த்தினாலையெல்லாம் உணர முடியுங்க, இது விளையாட்டுக்கு இல்லை. அந்த கல்லுப்பு இழுத்துக்கிட்டு சொட்டு சொட்டா நீரே விழ ஆரம்பிச்சிடும். அது கரைஞ்சு அது அவ்வளவு துர்சக்திகளை அது ஈர்த்து கொள்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் வாசலில் எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு கட் பண்ணி ஒரு பகுதியில் மஞ்சளும் இன்னொரு பகுதியில் சிகப்பும் வச்சு நிலைவாசலுக்கு பக்கத்தில் வைக்கிறதுமே வீட்டில் துர்சக்திகளை அண்ட விடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
இது சாதாரணமான குறிப்பு போல் உங்களுக்கு தெரியலாம். இது வீட்டில் துர்சக்திகளை அண்ட விடாமல் விலக்கி வைக்கக்கூடிய சில பரிகாரங்கள். இதை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அதற்கான மாற்றத்தை உங்களால் உணர முடியும் நண்பர்களே. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் இந்த video வை லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.